இரு மறந்து மறந்துமா மறந்து. இவ வந்து ஸ்ட்ரீட்டில் உள்ள டாக்கு. இவ ஃபஸ்ட்டு தடவை குட்டி போட்டிருக்கா. இது ரொம்ப மூணு நாலு வீட்டுக்கு தாண்டி போட்டிருந்துச்சு. ஒரு வீடு புது வீடு கட்டுறாங்க, அங்கே போட்டிருந்துச்சு. அதை நான் போய் பார்த்து தேடி பிடிச்சி பார்த்து, அவங்கெல்லாம் புது வீடு கட்டுறவங்க அள்ளி கொண்டு எங்காச்சும் குட்டிகளை எரிஞ்சிருவாங்கல்ல, சொல்ல முடியாத யார் எப்படிப்பட்டவங்கன்னு. அதனால நான் போய் எட்டு குட்டியும் தூக்கிட்டு பிள்ளை இந்த இவளையும் தூக்கிட்டு வந்துட்டேன். இது வந்து பதினஞ்சு இருபத்தஞ்சி நாள் ஆகுது. இவளுக்கு ஒரு தடவை பூச்சி மாத்திரை போட்டுட்டேன். இப்போ ரெண்டாவது தடவை போடுறேன் பூச்சி மாத்திரை. இதுவளுக்கு ஊசி போடணும், இதுவளை பாதுகாக்கணும். இதுவை வந்து இந்த செட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கிறேன். எத்தனை எத்தனை தெருவு பிள்ளைங்க இருக்கோ அத்தனையும் இந்த செட்டுக்குள்ளே தான் வந்து படுப்பாங்க. இந்த செட்டுக்குள்ளே தான். இது வந்து நான் போ போகிற பாதை பத்து பேர் இங்கிட்டு போகிறாப்புல இருந்தால் நான் அந்த செட்டு போட மாட்டேன். இந்த செட்டெல்லாம் எனக்கு தே ரோட்டை மறைக்கணும், இந்த வாசலை மறைக்கிற வேலையெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் என்றைக்குமே என்னுடைய சின்ன வயசுலேருந்தே நான் ரொம்ப இறக்க குணம் உள்ளவ, ரொம்ப மனிதாபிமானத்தோடு இருப்பேன், நேர்மையோடு இருப்பேன். நான் பப்ளிக்கை தான் நான் சொல்கிறேன். நான் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்க மாட்டேன். யார் குடும்பத்தையும் அழிக்கவும் மாட்டேன், யார் குடும்பத்தையும் கெடுக்கவும் மாட்டேன், யாரையும் அவதூறாக நான் பேசவும் மாட்டேன். நான் செய்கிறது சேவை, சமூக சேவை. இந்த ஜீவனுக்கு பாதுகாப்பு இல்லை. கவர்மெண்ட்லேயோ இந்த நாட்டில் இந்த ஜீவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இந்த ஜீவங்களுக்கு வந்து கொடுமை தான் நடக்குது ஒழிஞ்சு இந்த பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப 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 கெட்ட விஷயம்தான் நடக்குது. பாதுகாப்பு யாருமே தரமாட்டேங்கிறாங்க. நூற்றுல ஒருத்த தான் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அந்த நூற்றுல ஒருத்த கொடுக்குறவங்களையும் கேவலமாக பேசுறது, நாய் வளர்க்குறவ போறாங்கிறது, அவ மூஞ்ச பாருங்கிறது, லூசுங்கிறது எல்லாமே சொல்கிறாங்க. போகிறப்போ வரப்போ ரொம்ப கூடி கூடி பேசிக்கிட்டு நம்மளை வந்து ரொம்ப அதெல்லாம் நான் கண்டுக்கவே மாட்டேன். அவங்க கூடி பேசினாலும் சரி, அவங்க தனியாக பேசினாலும் சரி, எனக்கு அது தேவை கிடையாது. இப்போ வந்து இந்த ஜீவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அதுக்கு மக்கள் வந்து ஒவ்வொரு ஏரியாவிலையும் அப்படித்தான், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் எல்லா ஊர்லேயும் இந்த நடக்குது. இது அரசாங்கம் கொஞ்சம் கூட அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு மேல்பட்டு யார் என்ன செய்யணுங்கிறத மக்களால் நம்ம தேர்ந்தெடுத்து எப்படி இதுகளை பாதுகாக்கலாம். இது எனக்கு வந்து இட வசதி கிடையாது. நூறு பிள்ளைங்க வீட்டுக்குள்ளே இருக்காங்க, இருபது பிள்ளைங்க ரோட்டில் இருக்காங்க. ஆ இருபது பிள்ளைங்க ரோட்டில் இருக்கிறாங்க. ரோட்டில் தான் அது இருக்கிற பிள்ளைங்கள வீட்டுக்குள்ளே நான் கொண்டு வர முடியாது. அப்படி இருக்கிறப்ப நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு இட வசதி இருந்தால் நான் அவுட்டரில் கொண்டு போய் வச்சு நான் கவனிச்சுக்குவேன். நான் டாக்டரையும் வீட்டுக்கு வர சொல்லிடுவேன். இதுக்கான ஆஸ்பத்திரியும் நான் கட்டிடுவேன், இதுக்கான கட்டடமும் நான் கட்டிடுவேன், இதுக்கான சமையல் கட்டும் நான் கட்டிடுவேன். நான் வந்து எனக்கு வந்து எந்த ஒரு அமௌண்ட் வந்தாலும் இந்த ஜீவனுக்கு தான் நான் செலவழிப்பேன். எங்களுடைய பர்சனல் விஷயமெல்லாம் நாங்கள் செலவழிக்க மாட்டோம். எல்லாமே இந்த ஜீவனுக்கு தான் நான் செலவழிக்கிறேன். ஒரு ரூபா, பத்து ரூபா, அஞ்சு ரூபா அவ்வளோ காசு செலவழிக்கிறேன். இப்போல்லாம் தடுப்பூசி போட நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வேணும் இந்த மாதம். அது கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
லேட்டாக போட்டுக்குவோன்னு. இந்த பிள்ளைங்கெல்லாம் பாவமாக இருக்குது, பார்த்தாலே அழுக வருது. எங்களுக்கெல்லாம் மன மனசார நாங்கள்லாம் வாழ்கிறோம். நாங்கள் மனசார யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டோம், யார் குடும்பத்தையும் கெடுக்க மாட்டோம், எங்கேயும் யாரை பற்றி நாங்கள் பேசவும் மாட்டோம். எங்கள் வேலையே எங்கள் தலைக்கு மேலே இருக்குது. எங்களை வந்து அக்கம் பக்கம் ரொம்ப டார்ச்சர், இட வசதி கிடையாது. ஒருத்த பேசுனா எல்லாரும் கூடிக்கிறாங்க. அதனால் மக்கள் வந்து என்ன செய்யணும்? இது நான் போட்டது இந்த இது செட்டு வந்து கவர்மெண்ட் தப்புன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் எடுத்துக்கிறேன். ஆனால் கவர்மெண்ட் ரூல்ஸோடு சொல்லணும். நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், இது போட்டது தப்பா, அது மட்டும் எனக்கு சொன்னால் தே போதும். கவர்மெண்ட் ஆஃபீஸருங்க யார், அனிமல் வெல்ஃபேர் போர்டு, எந்த இது சட்ட இதோடைய சட்டம் எவ்வளோ தூரம் இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. இந்த ஜீவனை வளர்க்கறதுக்கு சட்டம் இருக்கா இல்லையா? இந்த ஜீவனுக்கு சாப்பாடு போட சட்டம் இருக்கா இல்லையா? இதை மட்டும் இங்கே மக்கள் சொல்லுங்க. மற்ற அட்வொகேட்டு, மற்ற ஆஃபீஸரு, மற்ற அதிகாரிகோ, இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாரும் இந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு எனக்கு பதில் சொல்லுங்க. இந்த யூடியூப்புக்காரவங்களுக்கு சொல்கிறேன், இந்த வீடியோவை பிரபலமாக நாடு முழுவதும் கொண்டு போங்க. இந்த வீடியோ முக்கியமான வீடியோ. இந்த ப இந்த பதிவு எங்களுக்கு ரொம்ப கொடுமை நடக்குது, கொலை மிரட்டல்லாம் வருது. அதனால இந்த வீடியோவை உலகமெங்கும் கொண்டு போங்க, உலகமெங்கும் கொண்டு போங்க. யூடியூப்புக்காரவங்களே உலகமெங்கும் கொண்டு போங்க. எனக்கு தீர்வு வேணும், எனக்கு இடம் வேணும், எனக்கு இடம் வேணும். இடம் இருந்தால் தான் இந்த பிள்ளைங்களை பாதுகாக்கலாம். நான் நான் எல்லா மாவட்டத்துக்கும் ஹெல்ப் பண்ணலாம்.